இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும். லூக்கா 5ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். ஒரு குஷ்டரோகம் நிறைந்த மனுஷன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கண்டு முகங்குப்புற விழுந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். வியாதி முற்றிய நிலைமையில் கடும் வேதனையோடும் கூட நீண்ட காலம் காத்திருந்து சோர்ந்து போன சூழ்நிலையில் இயேசுவிடம் வந்தான். முகங்குப்புற விழுந்து தனக்கு வேறு வழி இல்லை என்று சரணடைந்தான். அவனுக்கு இயேசுவின் மேல் அதிக விசுவாசம் இருந்தது. இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும் என்று நாம் விசுவாசத்துடன் ஜெபிக்க முடிகின்றதா? நம்மை தாழ்த்துவோம். அவருடைய கிருபையும் சத்தியமும் நம்மை காயம் கட்டும், பாதுகாக்கும், வியாதிகளுக்கு விடுதலையை உண்டாக்கும். அவருக்கு சித்தம் உண்டு நாம் சுத்தமாவதற்கு. நம்மை அர்ப்பணிப்போம். நம்மை ஆளுகை செய்யும்படியாக அவரிடம் முழுமையாய் நம்மை கொடுப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய சித்தத்தை அறிகிற அறிவில் இன்னும் நாங்கள் வளரவும், உம்முடைய சித்தத்தை அறிந்து உம்மிடத்தில் ஜெபிக்கவும் நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.